வல்முருகனுக்கு போய் கொண்டிருக்கிறோம். நான் இங்கே 25 வருஷமாக இருக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு வருஷமும் நான் இந்த திருவிழாவுக்கு வந்தே தான் சேர்வேன். இன்றைக்கு 5ஆம் திருவிழா. ஒவ்வொரு திருவிழாக்களும் நடைபெறுகின்றது. ஜூலை மாதம் ஸ்டார்ட் ஆகிடும். ஜூலை ஸ்டார்ட் ஆகினால்
அதுதான் சொன்னது.
திருவிழாக்கள் அவ்வளோ கொண்டாட்டமாக நடைபெற்று கொண்டிருக்கும். இப்போ வெல் முருகனுக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். வெல் முருகன் என்று தான் இதை சொல்லுவது. போகும் பாதையெல்லாம் ஒரே வயல்களாகத்தான் இருக்கும், ஒரே மரங்களாகத்தான் இருக்கும், ஒரே மலைகளாகத்தான் இருக்கும். இந்த கோயில் வந்து எங்களோட ஊர் கோயிலுக்கு நாங்கள் எத்தனையோ ஊர் கோயிலுக்கு போயிருக்கிறோம். ஆனால் இப்படி கோயில் நாங்கள் பார்த்ததில்லை. ஊரில் ஒரு வித்தியாசமாக மரத்துக்குள்ளே இருக்கும். மரத்துக்கு சும்மா சூப்பராக இருக்கும் பாருங்க. இது வந்து ஒரு காட்டுக்குள்ளே, இந்த காட்டுக்குள்ளால தான் போகணும். நாங்கள் இந்த பாதையால் உள்ளுக்கு மேலே ஏறிக்கொண்டு போகணும். இங்கே ரெண்டு பாதை இருக்கின்றது. ரெண்டு பாதையும் ஓப்பனாக இருக்கும். ஆனால் திருவிழா காலங்களில் ரெண்டு பாதையும் க்ளோஸ் பண்ணிடுவார்கள். ஏனென்றால் சுவாமி கீழே இறங்குறபடியால் பாதைகள் க்ளோஸ் பண்ணி பேருந்து ஓப்பன் பண்ணி விடுவார்கள். திருவிழா காலங்களில் காலமேலே வரலாம். உங்களுக்கு காலம் 6 மணிக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் 9 மணி மட்டும் ஓப்பனாக தான் இருக்கும் பாதைகள். இப்போ என்னன்னு சொன்னால் இது பெரிய ஒரு சிவன். இந்த சிவனில் வந்து நிறைய பேர் எள்ளெண்ணெய் எரிக்கிறவர்கள், இப்போ வந்தவர்கள் எல்லாம் எரித்து கொண்டு போகிறார்கள். பெரிய மாலை போட்டு இந்த சிவனை கும்பிட்டால் எல்லாம் நடக்கும்னு சொல்லி ஒரு ஐதீகம்.
சொல்கிற பார்த்தனே, அதுதான் சொல்கிறேன்.
மாலைகள் போட்டு சிவனை கும்பிடணும். கும்பிட்டால் நந்தியிடம் ரகசியமாக எங்களுடைய நாங்கள் என்ன செய்ய போகிறோம், எங்களுக்கு என்ன வேணும் என்றதை ரகசியமாக சொன்னால் அதெல்லாம் நடைபெறுமாம். இங்கே பாருங்க, இந்த இடத்தை பாருங்க, சுற்றி பாருங்க, இவ்வளோ அழகாக இருக்கிறது என்று.
ரஞ்சினி சொன்னது நல்ல வடிவாக எடுக்க சொல்லி.
இது ஒரு காட்டுக்குள்ளே தான் இருக்குது. இந்த சுவாமி வந்து வெல் முருகன் ஒரு காட்டுக்குள்ளே தான் இருக்குது. இது வந்து என்னென்னு சொன்னால் அம்மனும் இருக்குது, ஆஞ்சநேயர் இருக்குது, ஆஞ்சநேயர் இருக்குது, சிவன் இருக்கின்றது. எல்லா சுவாமியும் ஒவ்வொரு ஒரு இடத்துல வச்சு கும்பிடுகின்றார்கள். இங்கே பிள்ளையாரும் இருக்கின்றது, எல்லா சுவாமியும் இருக்கின்றது. முதல் பிள்ளையாரை போய் கும்பிட்டு கொண்டு நாங்கள் உள்ளுக்க சுவாமியை கும்பிட்டு கொண்டு இப்போ நாங்கள் வெளியில் வருவோம். இது வந்து வெளி வீதி. இந்த வீதியில் ஒரு சிறப்பு என்னென்னு சொன்னால் உள்ளுக்கு எல்லாம் நிறைய மிருகங்கள் இருக்கும்.
யாரும் எடுக்கல.
நல்லா ஃப்ரெஷ்ஷாக அடுப்பில் வடை சுட்டு கொண்டிருக்கிறார்கள். உண்மையாக சாப்பிடக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. எல்லாம் மடை, ஆஞ்சநேயர் மடை, அம்மன்ட மடை, அம்மன்ட மடை தான் போட்டு கொண்டு இருக்கிறாங்க. புக்கையான், மோதங்க, வடையார், வடை மாலை, வெத்தலை மாலை என்று சொல்லி, ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை என்று சொல்லி எல்லாத்தையும் வேண்டுறாங்க. நிறைய பேர் வேண்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த சுவாமியை வேணுமென்று வேண்டி கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கு வேணும், தங்களுக்கு கல்யாணம் வேணும், தங்களோட பிள்ளைகளுக்கு கல்யாணம் வேணும் என்று சொல்லி நிறைய பேர் வேண்டுறதெல்லாம் கூட.
ம். இங்க பாரு, இது வந்து அந்த ரெட் இருக்குல்ல, இது மேலே வரும்.
அது ரெக்கார்டிங் பண்ணிக்க அவர் போட்டோ கேட்கிறார்.
போட்டோ ஆகுது.
உங்களுக்கு அரிச்சனை சீட்டுகள் வேணுமெண்டா இங்கே வந்து எடுக்கலாம். அரிச்சனை சீட்டுகள், எள்ளெண்ணெய் இருக்கிறது ரெண்டா எல்லாம் இங்கே எடுக்கலாம். இந்த காட்டுக்குள்ள வந்து இந்த ஃபாரஸ்டாக இந்த மலையில தான் இருக்குது. ஆனால் உள்ளுக்க பார்த்தா கரடி நிற்குது, மான் நிற்குது. ஆனால் ஒன்றுமே செய்ய மாட்டுது. ஆனால் நிற்குது, கரடியெல்லாம் நிற்குது உள்ளுக்க. சாப்பாடு எல்லாம் வெண்முருகன் சாப்பாடு எல்லாம் கொண்டு வந்து சாப்பிடுவோம். இன்றைக்கு பாருங்க இப்படி அவல், புக்கை, வடை எல்லாம் நல்லா சும்மா சூப்பர் டேஸ்ட். சாப்பிடும் போது அவ்வளோ அமுதமாக இருக்குது. ஒரு ஆண்டி சொன்னால் அவ்வளோ அமுதமாக இருக்கிறான் சாப்பாட்டை. ஏன்னா அது வந்து அங்கே வந்து உள்ளி, உப்பு, புளி எல்லாம் குறைவு. ஆனால் அந்த சாப்பாடு வந்து ஒரு அமுதம் கணக்கு இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
பக்தி வாய்ந்த நேரமாக விளங்குகின்றது. சாம நேர மங்களம் ஓய்வு இருக்கிற அடியார்கள் எதிர்வரும் 19ஆம் தேதி திருவிழா தொடர்ச்சியாக 20ஆம் தேதி ஊர் கூடி என்கின்ற காவல்.
இன்றைக்கு வந்து அஞ்சாம் திருவிழா ஆண்டபடியாக இன்றைக்கு வந்து யானையில் வந்து ஊர்வலம் வருகின்றது.
இப்போ வசந்த மண்டப பூசை நடைபெறுகின்றது. இனி என்னன்னு சொன்னால் இந்த பூசையெல்லாம் முடிஞ்ச உடனே ஐயா வந்து நூல் கட்டுறது நூல் கட்டலாம். மற்றது வந்து அங்கே வெளியில் வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க, சாப்பிடலாம். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.